நீங்க வந்து அந்த கரூர் சம்பவத்தின் போது கண்ணீர் சிந்திய அந்த விஷயத்துக்கு நிறைய வந்து பின்னூட்டங்கள், நெகட்டிவான பின்னூட்டங்களும் கூட வந்தது. அவர் வந்து இப்ப ஏன் இந்த கேமரா முன்னாடி ஏன் இந்த மாதிரி பண்றாரு அப்படின்னு. இப்ப இருக்கக்கூடிய டிஜிட்டல் யுகத்துல யதார்த்தமா வந்து எமோஷன்ஸை வெளிக்காட்டுறதும் கூட வந்து ஒரு சில நேரங்கள்ல நெகட்டிவ் ஆயிடுது. அதை நீங்க உணர்றீங்களா?
அதான் சொல்றேன், நம்ம இந்த யதார்த்தம் அப்படிங்கிறது போயிடுச்சு. அனதர் திங் வந்து உங்களுடைய எண்ணம் என்ன அப்படிங்கிறது இன்னொருத்தங்க டிஃபைன் பண்றாங்க. அதை பத்தி நீங்க கவலைப்பட அவசியம் இல்லை. உங்களோட எண்ணம், உன்னுடைய ஒரிஜினாலிட்டி நீ லூஸ் பண்ணாம இருந்தா அது உனக்கே போதும். உன்னோட எண்ணத்தை இன்னொருத்தன் டிஃபைன் பண்றான், அது தப்பான டிஃபைனேஷனா போது அதை நான் வந்து ஐயோ நான் அப்படி இல்லையா, நான் உண்மையில தான் நான் அழுதேன் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. Because I know about myself இல்லையா? ஸோ அதனால இப்போ அதான் சொல்றேன், அந்த அழுகையை கூட நீங்க அவமானப்படுத்துறதுக்கு ஒரு அமைப்பு தொடங்கப்பட்டிருக்கிறதாகத்தான் அதை நான் பார்க்குறேனே தவிர, தயவு செஞ்சு அப்படி பண்ணிடாதீங்க. இது வந்து உங்களுக்கு வந்து டபுள் எட்ஜ் ஸ்வாட் மாதிரி. நாளைக்கு நீங்களே அழுதாலும் உங்களை சுத்தி இருக்காங்க, ஏ அண்ணன் நடிக்கிறாரா சூப்பரா அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுடைய உணர்வுகளை உங்களுடைய பிள்ளைங்களே நாளைக்கு கொச்சப்படுத்துற அளவுக்கு அது போய்விடும். அதனால உணர்வுகளை வெளிப்படுத்த விடுங்கள். இன்னைக்கு இருக்கின்ற இப்ப நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எதுக்காக அந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டி எடுக்கிறேன், அந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டி கிரவுண்ட்ல உங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்துனீங்க. சம்டைம்ஸ் கோவப்பட்டு நீங்க வந்து ஒரு டீம்ல நீங்க பேசுறதாலும் சரி, இல்லைன்னா தோல்வி அனுசம் அந்த முழுமையா நீ லீடர்ஷிப் குவாலிட்டியோட அந்த அக்கௌண்டபிலிட்டி நீ எடுத்துக்கிறதா இருந்தாலும் சரி, சிரிக்கிறதாக இருந்தாலும் சரி, ஜெயிச்சிட்டோங்கிறதுக்கு பிறகு நீங்க சத்தம் போடுறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி உணர்வுகளை அதிகம் வெளிப்படுத்துறது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு பிளே கிரவுண்டாகத்தான் இருக்கும். அதனால தான் அது மெயினாக இந்த ஸ்டடீஸே அதில் போயிருக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.